மேற்பட்ட ஸ்டேஷன்ல வந்து இவர் டிரான்ஸ்பர் ஆயிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல காவலர் சங்கம் அப்படிங்கறத வந்து வட சென்னையில ஆரம்பிக்கிறாங்க. இவரும் இவருடைய ஃப்ரெண்டுமான சிவகுமாரும் மாநில துணைத் தலைவரா அதுல வந்து அந்த சங்கத்துல ஆரம்பிக்கும் போது அந்த பதவியில இருக்காரு. சோ இப்போ அந்த சங்கம் எப்படி இருக்கு, அது செயல்படுதா, இந்த மாதிரியான விஷயங்களை நிறைய நம்ம பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த ஏப்ரல்ல காவலர் செந்தில்குமார் அவர்கள் வந்து மனு ஒண்ணு தாக்கல் பண்ணியிருக்காரு, ஹைகோர்ட்ல மனு தாக்கல் பண்ணியிருக்காரு.
ஃபைல் பண்ணியிருக்காரு. ஆமாம்,
எங்களுக்கு வார வி- விடுமுறை அப்படிங்கிறதே இல்லாததுனால நாங்க மிகுந்த பணிச்சுமைக்கு ஆளாயிருக்கோம்.
விடுமுறை வேணும்.
பணிச்சுமை ஜாஸ்தியா இருக்கிறதுனால பொதுமக்கள் கிட்ட நாங்க ரொம்ப கோவத்தை காமிக்க வேண்டிய ஒரு சூழல் கூட வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை விசாரிச்ச நீதிபதி ஐயா, மதுரை நீதிபதி ஐயா பட்டு தேவானந்த் என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சர் வந்து ஜிஓ பாஸ் பண்ணிட்டாரு, அதிகாரிகள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோவமா கேட்டிருக்கார் கடந்த ஏப்ரல்ல.
ஜஸ்டிஸ் ஐயா,
அதுல இருந்தே ஆரம்பிப்போமே.
நீதியரசர் பட்டு தேவானந்தமாகட்டும், நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் ஆகட்டும்.